மகளா மருமகளா என் வீட்டுக்கு வருவ.
புருஷன் தோளுல நான் ஊஞ்சலாடுவேன், புகுந்த வீட்டுக்குள்ள நான் புண்ணியம்.
என்ன அங்கம்மா கீரை அஞ்சுக்கிருக்க? ஓ என்னமெல்லாம் வேற எங்கேயும் இருக்கோலையே, என்னமோ யோசிக்கே இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாங்க, வேற என்ன யோசிக்க போறேன், நம்ம சின்ன பொண்ணு கல்யாணத்தை பத்தியே யோசிக்கிறேன்.
சின்ன பொண்ணுக்கு தான் சொல்லிட்டாங்க, நீ தானே சொன்ன ஏதோ பரிகாரம் பண்ணிட்டு கோயில் வச்சு தாலி கட்டலாம்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் அதை பத்தி யோசிச்சு கிடக்க?
அது கல்யாணத்துக்கு சொல்லிட்டாங்க. அது இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும், அதை யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க, எனக்கும் அக்காவுக்கும் ஒரே ஆஸ்பத்திரியில் டெலிவரி நடந்திருக்குங்க. எனக்கு டெலிவரி அன்னைக்கு தான் அக்காவுக்கும் டெலிவரி போல இருக்கு. அக்காவுக்கு அன்னைக்கு ரெட்டை குழந்தை பிறந்துச்சான். ஒரு குழந்தைய திருடிட்டு போயிட்டாங்களாம். அந்த இதில் வேலை செஞ்ச ஆயா. அதனால ஒரு குழந்தை தான் இருந்துச்சான். அந்த உண்மை அம்மாவுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருந்திருக்கு, யாருக்கும் தெரியாது. இம்புட்டு நாளாக சொல்லலை, அந்த சோசியக்காரர் சொல்லி தாங்க தெரியும். அப்புறம் வந்து அம்மாட்ட கேட்டால் சொல்கிறாங்க, அந்த மாதிரி ரெட்டை குழந்தை பிறந்துச்சு, அதில் ஒன்று வந்து இந்த மாதிரி திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அம்மா அதே யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்களா. அக்காட்டையும் மாமாட்டையும் சொல்ல வேணாம், அவங்க மனசு கஷ்டப்படுவாங்கன்னு சொல்லி சொல்லிட்டாங்களா.
என்னம்மா சொல்ற, இம்புட்டு நடந்திருக்கா? நான் அந்த ஆஸ்பத்திரியில இருந்தேன் அன்னைக்கு, எனக்கு இதை பத்தி ஒண்ணுமே தெரியல.
அம்மாவே யார்ட்டையும் சொல்ல வேணாம்னு சொல்லி சொல்லிருச்சான். எனக்கு மனசு கஷ்டப்படுவாங்க, பச்சை பிள்ளை காணாம சும்மா இருக்க முடியும், மனசு துடிச்சு போயிரும்ல, அதையும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்களாம். இந்த திருடு போன குழந்தைய தேடியா கண்டுபிடிக்க முடியும்?
அடக்கடவுளே, அப்புறம் அந்த பிள்ளை எங்க இருக்குன்னு தெரியல என்ன வரைக்கும்.
தெரியலங்க, எங்க இருக்கோ தெரியல. எங்கிட்டு இருந்தாலும் நல்லபடியா இருந்தா அதுவே போதும். என்னைக்கு நாள் ஒரு நாள் நம்ம குடும்பத்துக்கு வந்து சேரணும்னு ஒரு நம்பிக்கையில தான் இருக்கோம். பாவம் அக்காதான் ரொம்ப தவிச்சு போச்சு உண்மை தெரிஞ்ச உன்னையுமே. இன்னும் அது நார்மலாவே இல்லை, போனப்பட்டா சோகமாதான் பேசுது. போடணும் இன்னைக்கு போன் போடலன்னா.
அடக்கடவுளே பாவமே, ச்சே இம்புட்டு வேதனையா இருக்கும்ல பெத்த பிள்ளைய காணான்னு சொல்லி நினைக்கிறப்ப. இந்த பிள்ளை இப்போ தண்டியில இருக்கு சின்ன பொண்ணு, அதே சைஸ்ல அந்த பிள்ளை இருந்திருக்கு நேரம் இருந்திருந்தா.
ஆமாங்க, இந்த விஷயத்தை அந்த மாமாட்ட சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம ரொம்ப அவஸ்தைப்படுது. சொல்லாம இருக்க முடியல. சொன்னா அவரும் பாவம் மனசு கஷ்டப்படுவாரே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டேங்குது. நம்ம கஷ்டப்படுறதோட இவங்க போகட்டும், அவரும் சேர்ந்து மனசு வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லவும் மாட்டேங்குது பாவம்.
அப்ப அவருக்கு தெரியாது அந்த விஷயம்?
ஆஹா, அவருக்கு தெரியாது. சோசியக்காரர் சொல்ல வந்தே உங்க அம்மாட்ட போய் கேளுங்கன்னு சொல்லுவோம். அம்மாட்ட வந்து கேட்க வந்து உண்மையை சொல்லுச்சு. அவருக்கு என்ன இந்த விஷயம் தெரியாது. அப்பதான் அந்த சோசியக்காரர் சொன்னாரு, மூத்த உள்ள இருக்கும்போது இளையவளுக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வச்சுட்டீங்க, அதனாலதான் இந்த மாதிரி கண்டம் ஏற்பட்டிருக்கு அப்படி இப்படின்றாரு. இது நாட கூத்தா இருக்கு, ஒரு உள்ளவங்க அப்படின்னு சொல்ல வந்து அவர் சொன்னாரு. அதுக்கு ஒட்டி பிறந்த ரெட்ட ரோசா அப்படின்றாரு. அதுக்கப்புறம் தான் தெரியும். அப்படி அந்த பிள்ளை கல்யாணம் ஆயிடுச்சோல தங்கச்சி யார பிள்ளைக்கு, அது எங்க இருக்குன்னு தெரியல. தங்கச்சி யார பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி அது எப்படி இருக்கோ, குழந்தை விட்டி இருக்கா என்ன ஏதோ ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
அடக்கடவுளே, இம்புட்டு விஷயம் நடந்து போச்சா? ச்சே ச்சே, எனக்கு தெரியவே இல்லை, நீ சொல்லல. பிறகு நான் மதினிட்டு ஒரு வார்த்தையாவது பேசியிருப்பேன்ல, பாவம் சங்கடப்பட்டிருக்கும்ல.
இல்லைங்க, நான் தான் சரி அப்புறம் சொல்லிக்கிறோம்ட்டு சொல்லலை. ஆளாளுக்கு கேட்க கேட்க அதுக்கு மனசு கஷ்டமாவே இருக்கும். அதை மறைக்கணும்னா முதல்ல அந்த சின்ன பொண்ணுக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அப்பனாவே அது அதுல இருந்து வெளியில வரும்.
அப்புறம் என்னத்துக்கு இப்போ ரிலேட் பண்ணிக்கிருக்கீங்க? டக்குன்னு போய் அந்த சோசியரை பார்க்க முடியாதானே? பார்த்து என்ன பரிகாரம் எது பரிகாரம் செஞ்சு விட்டுட்டு டக்குன்னு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம்ல.
ஆமாங்க, இன்னைக்கு வியாழக்கிழமை, இன்னைக்கு பாட்டிம்மா வர, நேற்று தான் அம்மாவாசை முடிஞ்சுச்சு. அதை நாளைக்கு வெள்ளிக்கிழமை போய் பார்க்கலாம்ட்டு சரின்ட்டு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அங்கம்மாக்கா எப்படி இருக்கீங்க?
ஏ மாலினி, நீயா? வா வா, என்ன அப்படியே காத்தடிச்சாப்புல வந்திருக்கீங்க? வாங்க வாங்க வாங்கம்மா.
ஆ வரம்மா, நல்லா இருக்கீங்கல்ல? வாங்கம்மா வாங்க வாங்க. பார்த்தே ரொம்ப நாளாகி போச்சு. குட்டி பையனா சரியா? ஆ நல்லா இருக்கேன் மாமா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி மாமா இருக்கீங்க? உடம்புக்கு பரவாயில்லைங்களாப்பா? ஆ நல்லா ஆயிடுச்சுமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இப்போ எப்பயும் போல தோட்டத்துக்கு போக வர நல்லா இருக்கேன். வாங்க வந்து உட்காருங்க வாங்க. ஐயோ இருக்கட்டுங்க, நீங்கள் உட்காருங்க பரவாயில்ல. அட போங்கம்மா, சின்ன பிள்ளை வச்சுட்டு இருக்கீங்க, போய் உட்காருங்க, உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க. சரிங்கம்மா, பார்த்து பேசிக்கிட்டு பிள்ளைகளுக்கு எதுவும் சாப்பிட கொடு, நான் கடை வரைக்கும் போயிட்டு வரேன்.
ஆ சரிங்க. ஐயா என்னங்க கீழே உட்காந்துட்டீங்க? சோஃபால உட்கார வேண்டியதானே?
இருக்கட்டும்மா, இதே நல்லா வசதியாக இருக்கும் உட்கார்றதுக்கு. இந்த நீ எல்லாம் கீழே தான் உட்காந்துருக்க, நாமக்கெல்லாம் கால் நீட்டி உட்காந்து நல்லா இருக்கும்.
நான் இந்த கீரை ஆயிரம் நாள் கீழே உட்காந்துருக்கேன். இல்லைன்னா தர விறுவிறுன்னு இருக்கும், உட்கார முடியாது. நீங்க வேற மேலே உட்காந்த சோஃபாலெல்லாம் பூரா கீரை ஆகி போயிருமுட்டு கீழே உட்காந்துருக்கேன். மேலே நீ பக்கம் உட்காரு, சோஃபால உட்காரு, கீழே உட்காராத, பச்சை உடம்பு கரப்புல கை கால விறுவிறுன்னு பிடிச்சி இருக்கும் கன்றைய பிடிச்சி.
ம் சரிக்கா. என்னக்கா முருங்கீரை பொரியலா?
இல்லை மாலினி, இந்த இந்த பிள்ளைகளுக்கு வதக்கி கொடுக்கறதுக்காண்டி ஆள் கும்பிட்டு கொஞ்சம் சூப் போட்டு கொடுப்பேன், கொஞ்சம் வதக்கி கொடுப்பேன், அதுக்காக பிச்சுக்கிருக்கேன்.
அப்பாடி, நான் எப்படியோ தப்பிச்சேன். பத்து மாசம் எங்க அம்மா இப்படித்தான் கீரை கொலையவா கொடுத்து ஆடு மாடுக்கு மாதிரி கொலையா கொண்டுட்டாங்க. இப்போதான் கொஞ்சம் தப்பிச்சிருக்கேன். பாத்தியாமா அங்கம்மா, நம்ம எப்படி கஷ்டப்பட்டு கீரையை உட்காந்து புடனி வலிக்க ஆஞ்சி கீஞ்சி வதக்கி கொடுத்தோம்னா அவளுக்கு பேசுறத பார்த்து எப்படி பேசுறாளுகண்டு.
அப்படி கொடுக்க போய் தான் நீங்கள் நல்ல பிள்ளைய பார்த்து உட்காந்துருக்க. எல்லாரும் அவஸ்தைப்பட்டிருக்கேன் முன்னாடியே. அதுக்கு உங்களுக்கு புரியுது. கீரை கொலையில இருக்கிற சத்து வத்தி எதுலையும் கிடையாது தெரியுமா?
அப்படி சொல்லுங்க நல்லா. எங்க யார் எங்க ஆனா மாமியா யாரையுமே காணா?
எல்லாம் சாப்பிட்டுச்சியே. சாப்பிட்டுட்டு சாப்பிட்டோன்னே மயக்கம் வந்துடும்ல, உண்ட மயக்கம் தொண்டனுக்குன்னு எல்லாம் அதாவது ரூம்ல போய் சாஞ்சி கிடக்குயே.
ஏக்கா எங்கக்கா எலிப்பாட்டிய காணா?
எலிப்பாட்டி இந்த ரெண்டு நாள் வந்துடும். அவங்க அண்ணன் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பார்க்க பரமிட்டு போச்சு. நேற்று தான் போன் போட்டோம், இன்னும் ரெண்டு நாள்ல வந்துடுன்னு சொல்லியிருக்கு.
அப்படியா? அப்ப மேகா இங்கதான் இருந்தா? மேகா அவங்க
மேகா இங்கதாம்மா இருந்தா. நான் உங்களுக்குள்ள இருமான்னு சொல்லி சொன்னேன். அவ என்ன பண்ணிட்டா, இல்லக்கா நான் சும்மாவே இருந்தேன் என்ன செய்யறது, நான் பழையபடிக்கு ஏதாவது வேலையை தேடுறேன்க்கா, ஒரு இன்டர்வியூ இருக்கு, நான் போய் அட்டன் பண்ணிட்டு ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க, அதை முடிச்சுட்டு வரேன்க்கான்ட்டு மெட்ராஸ் போயிருக்கா.
அப்படியா? வேலைக்கு ட்ரை பண்றாளா? என்ன வேலைக்கு?
அதான் ஃபர்ஸ்ட் பார்த்தால அந்த பிடி வாத்தியாரா, அந்த வேலைக்கு தான் போயிருக்கா. அதுக்கப்புறமா ட்ரைனிங் இருக்கான்.
ஆமா ஆமா, நல்லதுதான். சும்மா இருந்துட்டு என்ன செய்யறது?
நானும் அதையும் சொன்னேன். இப்போ என்ன மாத்தனார் எங்க சோத்துக்கு வழி இல்லாம கிடக்கு, நீ வேலையை போய் தான் சாப்பிடணுமா, பேசாம இருமான்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு இல்லக்கா, நான் சும்மாவே வீட்டில் இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கும்க்கா, ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு வந்தா கொஞ்சம் மனசு நல்லா நிம்மதியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுவும் சரியாத்தையும் பட்டுச்சு. சரிம்மா போயிட்டு வா அப்படின்னு. அப்புறம் இங்கிட்டே கூட வேலை போட்டு கொடுத்தாங்கன்னா இங்கிட்டு வந்துருவா.
ஆமாம்மா, இந்த காசுல பொம்பளை பிள்ளைய சும்மா இருந்து என்னம்மா செய்யறது சொல்லுவாப்போம். என்ன சம்பளம் வாங்கினாலும் ஒரு ஆள் சம்பாத்தியம்லாம் ஒன்றுத்துக்கு ஆகாது. புருஷன் மாட்டி ரெண்டு பேர் சம்பளம் வாங்கினாதே நடக்கும் வேலையும், இல்லாட்டினா எதுவும் செய்ய முடியாது. ஒரு வீடு வாங்க, வாசை வாங்க, ஒரு கார் வாங்கணும் செய்யணும்னாலும் ரெண்டு பேர் வருமானம் இருந்தா ஆளுக்கு ஒரு பேர் ஒரு லோனை போட்டு ஒன்று எடுக்கலாம், வைக்கலாம், செய்யலாம். சும்மா இருந்துட்டு என்ன செய்ய முடியும்? இப்போ இந்த எங்கள் மாலினிக்கே குழந்தை இருந்துச்சுன்னா அவள் அப்பயே வேலைக்கு போயிருந்திருப்பா. இந்த குழந்தை இல்லாதனாலே அங்கிட்ட ஆஸ்பத்திரிக்கு போக இங்கிட்ட ஆஸ்பத்திரிக்கு போகாம வேலைக்கு போகாமையே போச்சு. இனிமேல நானும் சும்மா இருக்க மாட்டேன். எதனா ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணணும். வீட்டில் இருந்து கூட ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ற மாதிரி பண்ணணும்.
அப்புறம் பிள்ளை யார் வாப்பா, நீ வேலை பார்த்துருந்தீங்கன்னா?
பிள்ளைய பார்க்கறது அம்மா இருக்காங்களேக்கா, அம்மா பார்த்துக்குருவாங்கல்ல.
ஆஹா, நீங்க பிள்ளைய பத்தி போட்டுருவீங்க, நாங்க வளர்க்கணுமாக்கும்? உங்களை வளர்க்கறது பத்தாது, உங்க பிள்ளைய நாங்க வளர்க்கணுமா? சரித்தேன் சரித்தேன்.
ஆமாக்கா, எங்களை நல்லா வளர்த்த மாதிரி எங்கள் பிள்ளைங்க எங்கள் அம்மா நல்லா வளர்ப்பாங்கல்ல, அதனால தான்.
பாத்தியாடா குட்டி பையா, அவங்க அம்மா எப்படி சொல்றான்னு பாத்துக்க. ஆ, உன்னை வளர்க்க மாட்டாளாம், அவ வேலை பார்க்க போறாளாம்டா, உன்னை உங்க அம்மாச்சிக்கே வளர்க்கணுமா, எப்படி சொல்றான்னு பாத்துக்க.
இங்கே பாரு, நான் சொன்னது புரிஞ்ச மாதிரி சிரிக்கிறேன். எனக்கு கேட்க என்னடா நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிச்சாக்கா?
அது சேட்டை, பயங்கர சேட்டை செய்யும். யார் என்ன சொன்னாலும் உன்னை கேட்க கேட்கன்னு சிரிச்சிருப்பேன். எல்லாம் தெரிஞ்ச ஏமாற மாதிரி சிரிப்பியான்.
சரி உட்காந்துருங்க, அந்த டிவியை கூட பார்த்துக்கிறங்க, நான் டீயை போட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கம்மா, அப்போதான் டீ குடிச்சிட்டு வந்தோம். சும்மா ஓயாம டீ குடிக்க முடியாது. இப்போதான் ரெண்டு மூணு வீட்டுக்கு போயிட்டு வாரோம். அப்புறம் இங்கே வந்து டீ குடிச்சோம்னா அப்படித்தான் வகுறு வெடிச்சு போயிடும்.
எங்க போயிட்டு வரீங்க? என்ன விசேஷத்துக்கு போயிட்டு வரீங்களா அங்கேயா?
ஏக்கா இல்லைக்கா, குட்டி பையனுக்கு பேர் வைக்கணும்லக்கா, அதுக்கு தான் சொல்லிட்டு வரோம்க்கா. அப்படியே வர வழியே எல்லா வீட்டுக்கும் சொல்லிட்டு வந்தோம்.
அப்படியா? குட்டி பையனுக்கு பேர் வைக்கிறீங்களா? சரி சரி, என்ன பேர் வைக்க போறீங்க?
அதெல்லாம் சொல்ல மாட்டேங்க்கா, சஸ்பென்ஸ்க்கா. சொன்னா சஸ்பென்ஸ் போயிரும்ல. பேர் வைக்கிற அன்னைக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க.
பாத்தியா சொல்ல மாட்டியாக்கா? ஏண்டா உன் பேர் என்ன உங்க அம்மா சொல்ல மாட்டேங்கிறாடா? குள்ளாக்காரா உன் பேர் குள்ளாக்காரா இப்போதைக்கு.
ஆமாங்கம்மா, ஞாயிற்றுக்கிழமை பேர் வைக்கிறோம். எல்லாரும் குடும்பத்தோட வந்துடணும், யாரும் வராமல் இருக்கக்கூடாது. இங்கனக்குள்ள தானே பிள்ளைகளை கூட்டுக்கு வா ரெண்டு வாத்தியும்.
ஆ சரிங்கம்மா, கூட்டிட்டு வரேன். எங்களுக்குள்ள தானே, அதெல்லாம் கூட்டு வருவேன்.
அப்புறம் உங்கள் மாமியார் உங்கள் நாத்தனார்லாம் இருந்தால் சொல்லிட்டு போயிருவேன். என்ன செய்கிறாங்க, எந்திரிச்சிருப்பாங்களா?
எங்க மாமியார் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சு வந்துடும். கரெக்டாக அலாரம் அடிச்ச மாதிரி வரும் டீ குடிக்கிறதுக்கு. ஏன் நாத்த நான் சொன்ன நீ அப்படி கிளீர் ஓடி வந்துட போறா. அவ சும்மா எந்த ஒரு நல்ல இடத்துக்கும் போகணும் வரணுன்றதே கிடையாது. என்னதான் நினச்சிக்கிறாலோ தெரியல. யார் ஒருத்தர் அந்த பத்திரிக்கை கொடுத்தாலும் போறதில்ல வாரதில்ல.
ஏக்கா அவங்க வேற பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம்ல இந்த பையலுக்கு, பிரேம்குமாருக்கு கல்யாணத்துக்கு, வள்ளி வீட்லேயும் அவங்களும்.
ஆமா ஆமா, நேற்று குலதெய்வம் கோயிலுக்கு போயிருப்பாங்க போல. அவங்க அவங்க குடும்பம் குடும்பமா தனித்தனியாக போயிருக்காங்க போல. போயிட்டு வந்துட்டு பத்திரிக்கை வைக்க ஆரம்பிப்பாங்க. நீ வைக்க ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நேரம் தாய் மாமா வீட்டுகளுக்கெல்லாம் முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் வைப்பாங்க.
ஆமாங்க, இந்த தை மாசி பூரம் ஜெய்மரியாதனை இருக்கு, வரிசையா வந்துக்கிருக்கே. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மாத்தி வச்சுக்கே இருக்காங்களே.
அதை ஏன் கேட்குறீங்க? எங்கள் வீட்டிலாம் பத்து பதினஞ்சு பத்திரிக்கை என்ன போக வேண்டிய பத்திரிக்கை அடுக்கி வச்சிருக்கோம். எத்தனை இதுக்கு போகிறது என்னதையும் செய்யறதுன்னு தெரியல. வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு போக வேண்டியதுதான். எல்லாம் குடும்பம் குடும்பமாக போனால் போக முடியாது. வசந்த விழா காது ஊத்து கல்யாணம்னு வந்து நிறைஞ்சு கிடக்கு. இன்னும் இந்த மாசி முடிகிற வரைக்கும் விசேஷம் வந்துட்டே இருக்கும் போல இருக்கு. இந்த பிரேம்குமார் கல்யாணம் இருக்கு. அப்புறம் இங்கே நம்ம பக்கத்து தெருவில் ஒருத்தவங்க வச்சிருக்காங்க, ஆள் ஆளுக்கு வைக்கிறாங்க.
ஆமா, நீ பிரேம்குமார் கல்யாணம் முடிஞ்சு நாங்க கல்யாணம் வைப்போம்ல, நீ மதுவுக்கு அதுக்கு வேற வரணும். அப்புறம் நீங்க இன்னி சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க.
ஆமாங்க, வரிசையாக வந்துட்டேங்க இருக்கு. வேலை சரியா போயிரும் போல. நான் இந்த வீட்டில் பிள்ளைகளையும் கவனிக்கணும், தோட்டம் தரவுக்கும் போகணும், விசேஷ வீடுகளுக்கும் போகணும். ஒன்றும் பண்ண முடியல. அடிக்கிற பனியில காலையில எழுந்திரிச்சு வேலை செய்யவே கஷ்டமா இருக்கு. பிறகு என்ன செய்ய?
ஆமா, அப்புறம் உங்க மருமகளுக்கு வேற சொன்னது மாதிரி சோறு கட்டுவாங்கல்ல, இப்ப எத்தனை மாசம்?
ஆமா, அதை வேற மறந்துட்டேன் பாருங்க. அந்த பிள்ளைக்கு ஏழாவது மாசம் தான். அவங்க வீட்டுல இன்னும் ஒன்றும் கேட்டு வராம இருக்காங்க. என்னன்னு பேசணும், இந்த மாசம் சோறு கட்டணும்.
சின்ன பொண்ணு கல்யாணம் முடியிட்டுன்னு வெயிட் பண்றாங்களோ என்னமோ, அது முடிஞ்சு வைக்கலாம் கூட நினச்சிக்கிருப்பாங்க.
அதே என்னன்னு தெரியல. பாவம் அவங்களுக்கும் செலவு தானே. இப்போதான் கல்யாணத்துக்கு பூரா செலவு பண்ணாங்க. இன்னும் இந்த பிள்ளைக்கு வளகாப்புக்குன்னா அதுக்கு செலவு பண்ணணும். அவங்க என்ன செய்வாங்க? ஒரே மாசத்துல எல்லாம் வந்துருக்கு.
அப்புறம் என்ன, உங்க நாத்தனா மகளுக்கு எதுவும் பாக்குறாங்களா வரனே?
ஆஹா, எங்க என் நாத்தனா அந்த மாதிரி ஒன்றும் பொண்ணுக்கு ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்கணும் செய்யணும்னு எந்த பொறுப்பு இல்லாமல் தெரியுறா. நாங்களே சொல்லி வச்சிருக்கோம். ஒரு ரெண்டு மாப்பிள்ளை வந்துச்சு. ஆனா ஒன்று பெங்களூரு, இன்னொன்று மெட்ராஸ். ஐம்பது தலைக்கு எங்கிட்டு கொடுக்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு வேணாம்ட்டு விட்டுட்டோம். அடுத்த பக்கத்துல ஏதாவது வந்துச்சுன்னா பாப்போம்ட்டு இருக்கோம்.
ஏன்க்கா அப்படி வச்சா கொடுக்க வேண்டியதானக்கா? அவள் நல்லா படிச்சிருக்காள்ல, பெங்களூர் மெட்ராஸ்னு போனால் அவள் ஒரு வேலைக்கு போவா, நல்லா செட்டில் ஆயிடுவாங்களாக்கா வாழ்க்கையில.
அதெல்லாம் ஆயிடுவாங்கதேம்மா. ஆனால் ஆளுங்க எப்படி என்னன்னு விசாரிக்காம எங்கிட்டு கொடுக்க முடியும்? பொம்பளை பிள்ளைய கொடுக்குறோம், நாலு ஒன்று விசாரிச்சு தானே கொடுக்க முடியும். மெட்ராஸில் நமக்கு யாரை தெரியும், பெங்களூர்ல யாரை தெரியும், அங்கே எப்படி இருக்காங்க என்னன்னு நமக்கு என்ன தெரிய போகுது, எப்படி கொடுக்க முடியும்?
ஏக்கா நீங்கள் என்னக்கா, உங்கள் கொழுந்து எம்பிட்டு நாள் அங்கே தானே இருக்காரு பெங்களூர்ல. சொன்னால் அவர் விசாரிச்சு சொல்ல போறாரு, எந்த கம்பெனியில் வேலை செய்கிறாரு என்ன ஏதுன்னு கேட்டால் விசாரிச்சு சொல்ல போறாரு. மெட்ராஸ்ல தான் அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க விசாரிச்சு சொல்ல போறாங்க.
ஆமாங்க, அதான் நல்ல மாப்பிள்ளைய வர்றப்ப நல்லா விசாரிச்சு செஞ்சு கொடுத்து போடுங்க. நாம தான் விசாரிக்கணும், எங்கே வேலை செய்கிறாப்புல என்ன ஏது, கம்பெனியை கூட போய் பார்த்து வர வேண்டியது. இந்த காலத்தில் அப்படித்தானே செய்கிறாங்க. கம்பெனி முதல் கொண்டு பார்த்து அந்த என்ன சம்பள சீட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே பொண்ணு கொடுக்குறாங்க. சும்மா கொடுக்குறாங்க தூக்கி. ஊர் உலகத்தில் நடக்கிற பார்த்தா அப்படி தானே பயமாக கிடக்கு. எல்லாத்தையும் அலசி ஆராய்ஞ்சு தான் பொண்ணை கொடுக்கணும்.
அதை சொல்லுங்க. இந்த ஆறாவது தெருவில் ஒரு அக்கா இருக்காங்கல்ல, வசந்தாக்கா, அவங்க மகளை அப்படித்தான் கட்டி கொடுத்து சும்மா அவங்க மாமியார் வீட்டில் வேலை செய்ய வேலை செய்ய வேலை செய்ய டார்ச்சர் பண்ணிக்கே இருக்குமா பார்த்துக்கோங்க. எப்படி வேலை செஞ்சாலும் கொஞ்ச நேரம் போய் படுத்து தூங்க விடாதான், எந்திரிச்சு வேலை செய்ய வேலை செய்ய டார்ச்சர் பண்ணிக்கே இருந்திருக்கு.
ம் மாலினி வாடி, எப்படி இருக்க? சின்ன பையன் எப்படி இருக்கேன்? வாங்கம்மா வாங்க. ஆ நல்லா இருக்கேன் பித்தா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். என்ன சின்ன பையனா சொல்றியா? லே குட்டி பையா எப்படிடா இருக்க? அவனுக்கு தேமா பேர் வைக்கிறதுக்கு சொல்ல வந்தோம், உங்களை தான் காணாம நினச்சிட்டு இருந்தோம். அதையும் சொல்லிக்கிருந்தாங்க உங்க மருமக. கரெக்டாக இப்போ எங்கள் அத்தை எந்திரிச்சு வர நேரந்தே வந்துருவாங்கன்ட்டு நீங்களும் வந்துட்டீங்க. அதான் நான் இந்நேரம் காப்பி போட்டு கொண்டு கொடுத்துருப்பாளே, தூங்கியிருந்தா கூட எழுப்பியிருப்பா, இன்னும் கொண்டு வரலையேன்னு வார்த்தை. அதை உங்க கூட பேசிக்கிட்டா அவளுக்கு. என்ன அது, நான் வரும்போது என்னமோ வசந்தாவுக்கு தான் பேசிக்கிருந்தீங்க.
அவன் நம்ம சரசு மகளை என்ன பாக்குறீங்களா, மாப்பிள்ளைகளை பாக்குறீங்களா, எப்படி கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதை சொல்லிக்கிருந்தேன். பெங்களூர்லேயும் மெட்ராஸ்லையும் கேட்டாங்க, என்ன ஏதுன்னு விசாரிக்காம எங்கிட்ட கொடுக்குறது, ஒரு உலகத்துல இப்படி நடந்து கிடைக்கே அப்படின்னு சொல்லி இந்த வசந்தா கதையை சொல்லிக்கிருந்தேன்.
ஏமா அதை ஏமா கேட்குறீங்க அத்தே கன்றாவி, அவ சும்மா வெறும் வாய்தான், ஊர்பட்ட வாய் அடிப்பா, நான் அப்படி இப்படின்ட்டுவா. கடைசியில வந்தா அப்படி போய் ஏமாந்துருக்கா பார்த்துக்கோங்க. என்ன சபத்தா என்னதாச்சு? நல்ல பிள்ளையா அந்த பிள்ளை, அப்படி பார்த்தா நல்லா படிச்சுட்டு இருந்துச்சு, பிள்ளை அழகா இருக்குமே, என்னவா?
ம் நல்ல பிள்ளைகளுக்கு தானே வாழ்க்கை அப்படி அமையுது. ஒண்ணுக்கு மற்றது கூட நல்ல வாழ்க்கை அமைஞ்சு போயிருது, நல்ல பிள்ளைகளுக்கு அப்படியே அமைஞ்சு போகுது.
என்னத்த சொல்லாமா, அடுத்தக்காரன் சூத்த கத்திரிக்காய் வாங்கின மாதிரி இவ ஊரெல்லாம் நலுங்கு சொல்லுவா, அவ அப்படி இவ சரியில்லைன்னுவா. கடைசியில போய் அப்படி மருமகனை கட்டியிருக்கா. அவன் ஒரு கருவா பையன், நல்ல கரேன் கண்ணங்கரேன் கரும்பு நாக்கு மாதிரி இருப்பான். அந்த பிள்ளை எப்படி கிளிக்கணக்கா பிள்ளை, அப்படி பிள்ளை போய் கொடுத்ததுங்களாப்ல. சரி போ, அழுகுதே இல்லை, நல்ல வேலையாவது இருக்கலாம்ல. அவன் அப்படி வேலை பார்க்குறியான், இப்படி சம்பளம் வாங்குறியான், வீடு இருக்கு, வாசம் இருக்கு, தோப்பு இருக்கு, துறவு இருக்குன்னு சொல்லி இவ்வளோ காசாசு குடிச்சவ பணக்காரங்கன்னு விழுந்தடிச்சுக்கிட்டு யார்கிட்ட விசாரிக்க மாட்டேன்ட்டா. வெளியில சொன்னா கூட கெடுத்து விட்டுருவாங்க கல்யாணத்துன்னு சொல்லி யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டேன்ட்டா. நாலு பேர்கிட்ட வச்சு கேட்டுன்னு சொல்லியிருந்தா கூட சொல்லியிருப்பாங்க, இப்படி ஆளுது அப்படி ஆளுண்டு. எதுவும் சொல்லாம கொள்ளாம போய் பிள்ளைய கொடுத்து அந்த பிள்ளைய பாடா படுத்திருக்காங்க. என்னம்மா சொல்றீங்க? அப்புறம் என்னது ஆச்சு? ஏம்மா அவன் வேலையும் பார்க்கல வெட்டியும் பார்க்கலாமா, அவன் படிக்காத கல்ரி பையன், ஒன்றுத்துக்கு இல்லாதவன். அவன் ரெண்டாம் கிளாஸ் படிச்சானா மூணாம் கிளாஸ் படிச்சானா தெரியல. அவன் ஸ்கூலுக்கே மழை கூட ஒதுங்கி இருக்க மாட்டான் போல இருக்கு. அப்படி காட்டு பையலா இருந்திருக்கான். அவனுக்கு போய் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான். அவன் பெரிய இன்ஜினியர்னு சொல்லி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. வீடு வாசல் நிலம்பல ஒன்றும் இல்லை, குடியிருக்க சொந்த வீடு கூட இல்லை போல இருக்கு, எதுவுமே இல்லை. எல்லாம் வாடகை விட்டு சொந்த வீடுன்னு சொல்லி அடிச்சு விட்டு அவன் ஓனர் என்கிட்ட விட்டு விட்டு வெளிநாட்டில் இருக்கானா. அதை வச்சு இவங்க அடிச்சு விட்டாங்க, எங்கள் சொந்த வீடுன்னு சொல்லி அடிச்சு விட்டுட்டு இப்படி ஏமாத்தி கட்டிட்டு போயிருக்காங்க. அட கடவுளே, எப்படிலாம் ஏமாத்துறாங்கன்னுவாரு. ஒரு பொம்பளை பிள்ளை வாழ்க்கை இப்படி அநியாயமா ஏமாத்துறாங்களே. ஆத்தாடி ஆத்தா, சினிமாவில் கேட்குற மாதிரில இருக்கு.
இது என்னத்த கண்ட, அது கூட போனா போகுது. படிக்காட்டினா என்ன, ஒரு வேலை வெட்டி இல்லாட்டினா கூட பரவாயில்ல, சுத்து ஊத்து இல்லாட்டினாலும் நல்ல வேலையா இருந்தாலும் பரவாயில்ல. அதுவும் இல்ல, அதுலயும் அந்த பையன் பெரிய பிக்காளி பையில இருந்திருக்கான். ஏற்கனவே கல்யாணம் பண்ணி ஒரு உள்ளே கொடுமைப்படுத்தி செஞ்சு அந்த பிள்ளை நடுத்தருவுல விட்டுட்டு அதெல்லாம் முடிஞ்சு இந்த கேஸ் முடியறதுக்குள்ள இந்த பிள்ளை ரெண்டாம் தரம் கல்யாணம் போயிருக்கான்.
அட கடவுளே, இப்படி ஏமாத்திருக்காங்க. இது தெரியாம இந்த குடும்பம் போய் ஏமாந்துருக்குவாரு. என்னத்த சொல்ல? ஏக்கா நீங்க சொல்றது எந்த வசந்தாக்காவை சொல்றீங்க? வள்ளியக்கா நாத்தனாரா? அவங்க அண்ணன் மனாட்டிவா சொல்றீங்க?
ஆமா, வள்ளி உங்க அண்ணன் பொண்டாட்டியும் சொல்றேன். அந்த பிள்ளை தான் இப்படி செஞ்சிருக்கா. என்ன வாய் பேசுவா வாட்டுக்கு, அவ தான் இப்படி செஞ்சிருக்கா.
என்னக்கா அன்னைக்கு வள்ளி வந்தா ஒண்ணுமே சொல்லவே இல்லை வீட்டுக்கு வந்தவ?
இது இப்பதான் நடந்துச்சு. போன வாரம் தானே ஒரே பிரச்சனை ஆகி அந்த பிள்ளைய கூட்டு வந்தாங்க வீட்டுக்கு.
அப்படியா? அவ வந்து இப்போ இருபது நாள் இருக்கும் வீட்டுக்கு வந்து. அடக்கடவுளே.
ஆத்தாடி ஆத்தே, ஊர் உலகத்துல நடக்கிறத பார்த்தா பயமா இருக்கு. பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்குறப்ப ஆயிரம் விஷயத்தை பார்க்கணும் போல இருக்கு. ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்றாங்க. ஆயிரம் விஷயத்தை ஆறாஞ்சு ஒரு பணம் கொடுக்கணும் போல இருக்கு. நான் தப்பிச்சு என்கிட்ட என்கிட்ட என் மகளை எங்க அண்ணன் வீட்டில் கொடுத்துட்டேன். எங்க சின்ன பொண்ணையும் சொந்தத்திலே கொடுத்துட்டான். இந்த சரசு இவ்வளோ சரசு மகளுக்கு ஒரு நல்ல இடமா பார்க்கணும். அதுதான் பயமா இருக்கு. ஒரு தெரிஞ்ச இடமா இருந்தா பிரச்சனை இல்லை, கொடுத்துட்டு நிம்மதியா இருக்கலாம். பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்கணும்னா ஆயிரம் விஷயத்தை விசாரிச்சுதான் கொடுக்கணும்.
என்ன இவங்க இப்படி சொல்றாங்க? நாம வேற நம்ம மதுவுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம். ஆனா அவங்க என்ன ஏதுன்னு நம்ம இது வரைக்கும் விசாரிக்கவே இல்லை. வந்தாங்க, இந்த புரோக்கரை கூப்பிட்டு வந்தாருன்னு சொல்லி நம்மளும் சரி நிச்சயமெல்லாம் பண்ணிட்டோம். ஆனால் குடும்பம் என்ன ஏது எப்படின்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இவங்க சொல்றதெல்லாம் பார்த்தா வகுத்துல புளிய போட்டு கரைக்குது. நம்மளும் பேசாமல் கொஞ்சம் விசாரிக்கணுமோ, அவசரப்படக்கூடாது பொம்பளை பிள்ளை விஷயத்துல. நம்ம வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லி முதல்ல விசாரிக்கிறத பார்க்கணும். ம் இதை சாக்கு வச்சு அம்மா கிட்ட பிட்ட போட வேண்டியதே அது கல்யாணத்துக்கு. அப்போ நான் தான் நம்ம ஏதாவது ஐடியா பண்ண முடியும்.